இன்னைக்கு நம்ம நாட்டுல பல வகையான உணவுப் பொருட்கள் விற்கப்பட்டு வருது. நம்மளால பெரும்பாலும் உணவு அந்த உணவுல என்ன கலந்துருக்காங்கன்னு பார்த்து நம்ம வாங்குறதே இல்லை. எந்த உணவா இருந்தாலும் நம்ம வாங்கி சாப்பிடுறோம். ஆனா அந்த உணவை பதப்படுத்துறதுக்கும் ஸ்வீட்டா காமிக்கிறதுக்கும் என்ன வகையான ரசாயனங்கள் கலக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பெரும்பாலும் ஆராயறதே இல்லை. பால்ல தண்ணி கலக்கிறது மட்டும்தான் கலப்படம்னு நினைச்சிட்டு இருந்தா ஒரு சிலர் பால்ல டிட்டர்ஜென்ட் வரைக்கும் கூட கலப்பாங்க. இன்னைக்கு நம்ம என்னென்ன வகையான உணவு கலப்படங்கள்லாம் நடக்குது, அதை எப்படி எப்படி எல்லாம் கண்டுபிடிக்கணும், நாம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல உணவு கலப்படம்னா என்ன? ஒரு உணவை சுவையை காமிக்கிறக்கும் அது ரொம்ப நாள் கெட்டு போகாம இது பண்றக்கும் அதுல சில பொருட்கள்லாம் கலப்பாங்க. அது ஒரு சிலர் நல்லதாவும் இருக்கும், ஒரு சிலர் ரொம்ப கெட்டதா இருக்கும். நாம வந்து சர்க்கரையவே வந்து ரொம்ப இதா பாக்குறோம். ஆனா W H O World Health Organization ஒரு நாளைக்கு வந்து இருபத்தஞ்சு கிராம் சர்க்கரை தான் ஒரு மனுஷன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில பொருள்ல இருபத்தஞ்சு கிராமுக்கு அதிகமாவே இருக்கு. ஆனா இந்த சர்க்கரையை விட ரெண்டு கொடிய பொருட்கள் இருக்கு. அதுதான் லிக்விட் குளுக்கோஸ் மற்றும் மால்டோடெக்ஸ்ட்ரின். நாம பெரும்பாலும் குளுக்கோஸ் அப்படின்னாலே இந்த பச்சை கலர் டப்பால வர இந்த வெள்ளை கலர் பொடின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோம்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே.
ஆனா உண்மையாலுமே குளுக்கோஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு வகையான சப்ஸ்டன்ஸ். இதுதான் நமக்கு வந்து எனர்ஜியா மாறுது. இந்த லிக்விட் குளுக்கோஸ் அப்படிங்கிறது செயற்கையா உருவாக்கப்பட்டது. இதுல பெரும்பாலும் சர்க்கரை தான் இருக்கும். அதே மாதிரி வேற எந்த சத்துக்களும் இருக்காது. அதனால இதை சாப்பிடுறது நம்ம உடம்புக்கு ரொம்பவே கெடுதலானது. இந்த லிக்விட் குளுக்கோஸை விட பல மடங்கு கூடியதுதான் இந்த மால்டோடெக்ஸ்ட்ரின். இந்த மால்டோடெக்ஸ்ட்ரின் அப்படிங்கிறது ஒரு ஃபுட் அடிட்டிவ். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை கெட்டு போகாம ரொம்ப நாள் ப பதப்படுத்துறதுக்கு பயன்படுத்துற ஒரு பொருள். இது நமக்கு டயபிட்டிஸ், அதாவது சர்க்கரை நோயை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது இன்னைக்கு நம்ம வாங்குற பல பொருட்கள்ல இந்த லிக்விட் குளுக்கோஸும் மால்டோடெக்ஸ்ட்ரினும் அதிக அளவுல கலக்கப்படுது. அதனால நீங்க எந்த ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியும் அதை திருப்பி பார்த்து இது ரெண்டும் இருக்கான்னு சரி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அதை முடிஞ்ச அளவு குறைச்சிக்கலாம். இது மட்டும் தானான்னு கேட்டீங்கன்னா கிடையாது, இன்னுமே நிறைய கலப்படங்கள் இருக்கு. சாட் ஜிபிடி கிட்ட இந்தியால அதிகமா கலப்படம் செய்யப்படுற பொருள் என்ன அப்படின்னு கேட்டோம். அது ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கு. இந்தியால அதிகமா கலப்படம் செய்யப்படுற பொருட்கள் முதல்ல இருக்கிறது பால். பால்ல டிட்டர்ஜென்ட் மற்றும் ஸ்டார்ச் வந்து கலக்கப்படுது. மஞ்சள் தூள், அதுல வந்து let chromite அப்படிங்கிற ஒரு விஷயம் கலக்கப்படுது. டீ தூள், டீ தூள்ல கலர் அப்புறம் அயன் ஃபில்லிங்ஸ் வந்து கலக்கப்படுது. முக்கியமா நம்ம வாங்குற பல இனிப்பு வகைகள்ல நான் எடிபிள் சில்வர் ஃபைல் கலக்கப்படுது. நீங்க நிறைய இனிப்பு வகைகள்ல பாத்திருப்பீங்க, மேல வந்து சில்வர் கலர்ல ஒரு கோட்டிங் இருக்கும். அது வந்து உண்மையான சில்வர் தான். ஆனா பலர் வந்து இதை வந்து செயற்கையான முறையிலே செய்யறாங்க. அது வந்து நமக்கு நிறைய பாதிப்புகளை கொண்டு வரும். அதே மாதிரி நம்ம வாங்குற கோதுமை மாவுல சாக்பீஸ் பொடி கலக்கப்படுது. இதுல என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரும்னு கேட்டீங்கன்னா, கலப்படமான பால் நம்ம சாப்பிடும்போது டயேரியா, கிட்னி சம்பந்தப்பட்ட நோய்கள்லாம் வரும். கலப்படமான மஞ்சள் சாப்பிடும்போது அனீமியா, மூளை சிதைவு, முக்கியமா கேன்சர் வரக்கூட வாய்ப்பு இருக்கு. கலப்படமான டீ தூள் சாப்பிடும்போது நமக்கு செரிமான கோளாறுகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. செயற்கையாக உருவாக்கப்பட்ட அந்த ஸ்வீட்ஸ் மேல இருக்கிற அந்த சில்வரை நமக்கு சாப்பிடும்போது நமக்கு லிவர் மற்றும் கிட்னி பாதிப்புகள் வரக்கு வாய்ப்பு இருக்கு. கோதுமை மாவு, அந்த சாக் பீஸ் பொடி கலந்து கோதுமை மாவு சாப்பிடும்போது நமக்கு இன்டைஜஷன் வரக்கும் வாய்ப்பு இருக்கு. சரி, இப்ப இத்தனை விஷயம் நடக்குது, நாம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நாம எந்த ஒரு உணவுப் பொருள் வாங்கினாலும் அதுக்கு பின்னாடி திருப்பி பார்த்து அதுல என்னென்ன வகையான கண் பொருட்கள்லாம் சேர்க்கிறாங்க அப்படிங்கிறத ப- சரி பார்த்துட்டு நம்ம வாங்கணும். ரெண்டாவது, எஃப்எஸ்எஸ்ஏஐல நம்ம கேஸ் கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க நுகர்வோர் நீதிமன்றம், கன்சியூமர் கோர்ட்ல போய் நீங்க கேஸ் கொடுக்கலாம். இந்த கன்சியூமர் ரைட்ஸ், நுகர்வோர் உரிமைகள்னா என்ன அப்படின்னு ஏற்கனவே நம்ம வழக்கறிஞர் வச்சு ஒரு காணொலி பதிவிட்டிருக்கிறோம், பாத்துக்கோங்க. இப்ப உங்களுக்கு வேணா நீங்க கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நாம அந்த வழக்கறிஞர்கிட்டயே இந்த உணவு கலப்படத்தை எப்படி நம்ம நுகர்வோர் நீதிமன்றத்துல கேஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு முழு காணொலியா பதிவிருப்போம். இனிமேலாவது நம்ம கலப்படம் செய்யப்பட்ட உணவுகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்போம்.